ஹர ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தியை சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. மகான்கள் சொல்லியிருந்தால் அதுக்கு பல கோடி காரிய காரணங்கள் இருக்கின்றன. உதாரணமாக லட்சுமி கடாட்சம் என்றால் செல்வம் மட்டும் அல்ல, உடல் ஆரோக்கியம், நல் குழந்தைகள், இப்படி நல்ல வீடு வாசல், மனைவி, மக்கள், இப்படி பதினாறு விதமான செல்வங்கள், குழந்தைகள் உட்பட ஆரோக்கியமும் லக்ஷ்மி தான். ஆரோக்கிய லக்ஷ்மி இருக்குது. இப்படி இப்போ இந்த காலத்திலே அநேகமாக எப்போது வேண்டாலும் இது தோன்றலாம். லக்ஷ்மி கடாட்சம் என்பது நிறைய கடன் வாங்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? நமக்கு தரித்திர நிலைமை இருக்கிறது. அது அது யார் வேண்டும்னாலும் சரி, எங்கே வேண்டாலும் சரி, நமக்கு எவ்வளவு வந்தாலும் பத்தலை, கடன் அடைக்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? லக்ஷ்மி கடாட்சம் குறைவை இப்போ நம்ம கண்டிப்பாக மனசார நம்ம தெரிஞ்சுக்க கற்றுக்கணும். அதுக்கு ஒரு விரதம் இருக்குது, எத்தனையோ விரதம் இருக்குது. கேதார கௌரி விரதம் இருக்குது, மகாலட்சுமி விரதம் இருக்குது, இப்படி நிறைய கிருத்திகை விரதம் இருக்குது, உமாபதி விரதம், உமா கௌரி விரதம் இருக்குது, இப்படி லாவண்ய விரதம் இருக்குது. இப்படி விரதத்திலே சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நமக்கு இப்பொழுது இன்றைய நிலைமையில எதிர்வரும் காலங்கள் மிக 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 சொல்லவே முடியாத அளவுக்கு சவால் நிறைந்ததாக இருக்கும். சொல்வாளே, அந்த காலத்தில் சொல்வாளே, ஒரு ஒரு நாள் காசுக்கு கையேந்த வேண்டியது நிலைமை. நீங்கள் காசு வைத்திருந்தாலும் பணம் வைத்திருந்தாலும் அதை கொடுக்கல் வாங்கல் கூட பண்ண முடியாது. அப்படி ஒரு நிலை வரும். ஒரே இடத்திலே செல்வத்தை, ஒரு பணம் நூறுரூபா நோட்டு இல்லை பத்து ரூபா நோட்டு அஞ்சு ரூபா நோட்டு கட்டை இது அப்படியே நாலு வருஷம் மூணு வருஷம் பத்து வருஷம் சில இட இல்லங்களிலே வைத்திருப்பார்கள், பாதுகாப்பாக இருக்கின்றன. அதனுடைய வீரியமானது தரித்திரத்தை மாற்றிவிடும். அதனுடைய அதுக்கு தான் பணப்புழக்கம், செல்ல வேண்டும் வர வேண்டும், அதுக்கு தான் செல்வம். கொடுத்து பெரிய நோட்டாக பெரிய ரூபாயாக இருந்தால் அதை மாற்றி சில்லறையாக, சில்லறையாக இருந்தால் புதிதாக மாற்றி மாற்றி செய்வார்கள். கொடுக்கல் வாங்கல் பணப்புழக்கம் இருக்க வேண்டும். அது பணம் புழு புழுங்கி போய் பல இடங்களிலே அடைப்பட்டு போனதனுடைய நிலைமை இப்பொழுது பல இடங்களிலே சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகள். நித்தியமும் கடன் வாங்க வேண்டிய, கைமாத்து வாங்க வேண்டிய பொருள் நஷ்டம், பொருள் கஷ்டம், இப்படி எது இருந்தால் கூட கடன்காரன் அவனால் ஒன்றும் பண்ண முடியல, கையால் ஆகாத நிலைமை அப்படின்னு சொல்கிறோம். பரவாயில்ல, நம்ம என்ன காரணமோ அந்த சப்ஜெக்ட் வருவோம். நாளைக்கு பதினொன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை.
அதுலேருந்து ஆரம்பித்து இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பாருங்கள், புதன்லேயே ஆரம்பித்து புதன்லேயே முடியுது. மகா பெரிய மகாலட்சுமி விரதம் ரொம்ப அற்புதமானது. உங்களுடைய வீட்டிலேயே சாந்தலட்சுமியின் கடாட்சத்தை சக்தியை உடனே நீங்கள் பெறலாம். அற்புதமான விரத பூஜா நாள். இதை என்ன செஞ்சார் துர்வாச மகரிஷின்னு பெரிய மகரிஷி. அவர் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியை ரொம்ப அருமையாக வழிபட்டு கடும் விரதம் இருந்து நமக்கு பெற்று கொடுத்த அற்புதமான இந்த லக்ஷ்மி மகாலட்சுமி சக்தி விரத பூஜா நாள்தான் இன்றைக்கும் பல இல்லங்களிலே குபேர செல்வத்தோடு இருக்காங்க. கொடுக்க மாட்டாங்க, மனசு வராது. அது வேற. நிறைய பணம் இருக்கும், மனம் இருக்காது. எல்லாம் ஆஸ்பத்திரியில் கொடுப்பா. ஆனால் இதில் என்னன்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக செய்து தான் ஆக வேண்டும். எதிர்காலம் மிக மிக சொல்ல முடியாத அளவுக்கு கேள்விக்குறியாக உள்ளது. அப்படிப்பட்ட நிலைமையிலேருந்து நீங்கள் மாறிக்கணும். நல்ல சுபிக்ஷம், வரவளம், செல்வ விருத்தி உடனே உடனடியாக பெற்றுத் தருவதும் ஆயிரத்தெட்டு ரிஷிகள், ரிஷியினுடைய மனைவிக்கு ரிஷி பத்னியரும் ஸ்ரீ துர்வாச முனிவருடன் சேர்ந்து ஒரு மகான், ஒரு தலைவர், ஒரு குரு போல அவரோடு சேர்ந்து ஒரு காலத்திலே, ஒரு இடத்திலே, ஒரு யுகத்திலே கடைப்பிடித்த விரதத்தை நமக்கு இந்த உலக ஜீவன்களுக்காக கொடுத்ததான். அன்று கொடுத்த ஓலை சுவடிகள் தான் இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு. அதை தான் படிக்கிறோம். இனிமேல் பேப்பரும் உபயோகம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் டிஜிட்டல். இப்படி வருஷம் ஒரு ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலேருந்து தொடங்கி அடுத்த வரும் தேய்பிறை அஷ்டமி திதி வரை இரண்டு வாரம், எப்படி மாலைய பட்சம் ரெண்டு வாரம் வருதோ இப்படி இரண்டு வாரத்துடன் இந்த அதாவது சொத்து தகராறு, கொடுக்கல் வாங்கல டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், குடும்பத்துக்குள்ளேயே அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் இந்த விரதத்தை பெரியவர்கள் கூட இதை செய்யலாம். அவர்களுக்காக, பிள்ளைக்காக, பெண்களுக்காக மிக எளிமையான விரதம். இந்த ரெண்டு விரத இந்த ரெண்டு வார விரதத்துடன் இதை நீங்கள் நிறைவு செய்யலாம். இன்னைக்கு கூட இந்த பூஜையை ஸ்ரீ துர்வாச முனி மகாமுனிவர் கடைபிடித்து இந்த பூலோக ஜீவன்களின் நல்வாழ்வுக்கு யாரெல்லாம் இந்த லட்சுமி பூஜையை செய்கின்றார்களோ அவருக்கு அவர் செய்கின்ற பூஜையினுடைய பலனையும் சேர்த்து கோடி கோடியாக நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் செய்யும் ஆற்றும் பூஜைகளுடன் நாமும் இணைந்து கூடுதலான நல்ல பலன்களை பெற நல்ல நாள் நாளைக்கு. இந்த விளக்கங்கள்லாம் நம்முடைய அகஸ்திய விஜய ஆன்மீக இதில் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். தொழில், வியாபாரம், அலுவலகம் அதிலே முன்னேற்றம் இல்லாமல் பல கஷ்டங்களிலே இருப்பவர்கள், என்னமோ மனசுக்கு நிம்மதியே இல்லை, தொழில் இருந்தும் நம்மளுடைய பேர் இல்லை, வருமானம் பற்றாக்குறை, இப்படியெல்லாம் உள்ளவர்கள் எல்லாருக்கும் உடனடியாக நல்ல நிவர்த்தி சக்தி பெற உதவும் அற்புதமான பூஜா நாள். நாளைக்கு மாலை ஜேஷ்டாதேவி என்கின்ற மூத்த தேவி சிவன் கோயிலிலே கன்னி மூலையிலே என்று சொல்வார்கள். அதுபோல் இங்கே வாயு திக்கு, வடமேற்கு திக்கிலே மூத்த தேவி ஜேஷ்டாதேவி என்று போட்டிருக்கும். நாளைக்கு ஜேஷ்டாதேவிக்கு அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து தானம் கொடுப்பதும் குபேர லட்சுமி கடாட்சம். கொடுக்க மாட்டேன், தரமாட்டேன், நீ இதில் வரக்கூடாது, உனக்கும் எனக்கும் பங்கு பாத்தியம் இல்லை என்று சொல்பவர்களும் சாந்தமாகி வருவார். இப்படி ஒரு பட்ச விரத நாளிலே, ஒரு பட்சம்னா பதினஞ்சு நாள் தினமும் என்ன செய்யணும்? அதிகாலையிலே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுங்க, பரவாயில்ல. அதிகாலையிலே எழுந்து ஸ்நானம் பண்ணி நீராடி அரச மரம் இல்லைன்னா பசுவை பசுமாட்டை வலம் வரணும், பிரதட்சணம் செஞ்சு அசைவ உணவு, கிழங்கு வகை உணவு கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இப்படி கிழங்கு வகை சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மகாலட்சுமி போற்றி துதிகளை தமிழிலே சொல்லலாம், இல்லைன்னா மகாலட்சுமி காயத்ரியை சொல்லலாம். வில்வ இலை வைத்துக் கொள்ளுங்கள். முழு தாமரை மலர் பூ இருந்தால் வச்சுக்கோ. நல்ல புது நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், பல பேர் உபயோகப்படுத்திய காசு வேண்டாம், வெள்ளி காசு, வசதி ஒரு தங்க காசு, இல்லைன்னா நமக்கு வில்வமே போரும். அப்படி நல்ல வாசனையான மலர், நல்ல ஜம்முன்னு ஜாதி மல்லிகை, குண்டு மல்லிகை, இப்படி வச்சு நூற்றி எட்டு முறை, முடிந்தால் ஆயிரத்தெட்டு முறை, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பதினைந்து நிமிடத்திலே முடித்து விடலாம். இதை ஓதி வழிபட்டால் நீங்கள் குபேரனாக ஆகிவிடலாம் பதினஞ்சு நாளில். இது அடுத்தது ஒரு ஆளை கொடுத்து இதுக்கு ஒரு ஜபத்துக்கு பூஜைக்கு ஒரு ஆசாமி ஐயரை தேடவே வேண்டாமே. இந்த பூஜை நாட்களிலே தினமும் ஆலயத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் மகாலட்சுமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்குவோம். பசு பூஜை, கோ பூஜை, இல்லைன்னா வில்வ மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இட்டு ஒரு புது துணியை சாத்துங்கோ, நல்ல ம வாசனையான ம மலரை சாத்துங்கோ. அரச மரம் அதுக்கு பூஜை, இல்லைன்னா யானையை ஜாக்கிரதையாக உத்தரவு பெற்று கஜ பூஜை செய்வது கோடி கோடியான பலனை அபிவிருத்தியாக்க கொடுக்கும்.
ஜோதியாக திருமகள் தேவி பெருமாள் நெஞ்சுரை மாதா உலகம் உலகெல்லாம் உய்ய வேண்டி வழுத்துவோம் நின் திருபாதம். பாருங்க, ஜோதியாம் திருமகள் தேவி பெருமாள் நெஞ்சுரை மாதா உலகெல்லாம் உய்ய வேண்டி வழுத்துவோம் நின் திருப்பாதம். ரெண்டு, ஓம் மகாதேவியைச்ச வித்மகே விஷ்ணு பத்னீச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் யா தேவி சர்வபூதேஷு ஐஸ்வர்ய லக்ஷ்மி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹா. மேலும் மகாலட்சுமி காயத்ரி மந்திரம், கனகதாரா சோஸ்திரம், லக்ஷ்மி துதிகள் இவைகளை படித்து போற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து இந்த பதினைந்து நாள் கொஞ்சம் கொஞ்சம் அதை தானம் செய்து வந்தால் பலன் சொல்ல முடியாத அளவுக்கு கொட்டும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதமான இருபத்தி ஆறாம் தேதி நாளைக்கு பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை முதல் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை முடிய மகாலட்சுமி விரத நாள் நமக்கு கிடைத்த பாக்கியம். அனைத்து நாள்களிலும் ஆலயங்களில் இல்ல இல்லங்களிலே வீட்டிலே பூகோஜி துவாதச முடிச்சை அப்படின்னு ஒரு முடிச்சிருக்கு. பூகோஜி துவாதச முடிச்சை ஏற்றி வழிபட்டால் பண வரவு மழை போல் கெட்டும். அதற்கான தொடர்பு எண் பிறகு தரப்படும். இந்த மாதிரி அரிய சந்தர்ப்பங்கள் எழுதி வைத்துக்கொள். பூகோஜி துவாதச முடிச்சு, அது ஒரு சக்தி வாய்ந்த சித்தர்களால் செய்யப்படுகின்ற முடிச்சு. இதை வெளியில் சொல்லிவிட்டால் கடைகளிலே வியாபாரம் பண்ண ஆரம்பித்து விட்டுருவாங்க. ஏதோ ஒரு பொடி, இப்போ சந்தனம் என்று சொல்லுகின்றார்கள், அது நுணாமரத்தெல்லாம் அரைச்சி மஞ்சள் பொடியை போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அது வேண்டாம், அதுக்காக சொல்லுவதில்லை. இப்படி நல்ல சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது பயன்படுத்தி கொள்ள எல்லாரும் முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செஞ்சாதானையா பலன் கிடைக்கும். இப்படி எங்களுடைய அகஸ்திய விஜயத்திலே பல தடவை சொல்லி இருக்கின்றோம். நீங்கள் இது சம்பந்தமாக தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய உடனடியாக இந்த எண் காலை மணி ஏழு முதல் பதினொன்று, மாலை நாலு மணி முதல் ஒம்பது மணி வரை nine four double eight seven six five six zero four. இப்படி நீங்கள் இதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வருஷ மாலைய பட்சத்திற்கு தேவையான தீர்த்தக்கண்டியான ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தீர்த்தக்கண்டி தயாராக இருக்கிறது. அதே எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் மாலைய பட்சத்திற்கு தயாராக இருங்கள். உங்களுடைய பித்தர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள்.
சொல்லுமே, ஓ அதை ஊரார் பிள்ளையை ஊட்டி வளைத்தால் தன் பிள்ளை தானாக வளரும். ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது உங்களுக்கு பெருத்த உதவி ஒன்றுக்கு பத்தாக வரும். ஒரு நெல்லை போட்டால் நூறு நெல் நூறு நெல் விளையுது. அது போல் ஒரு எறும்புக்கு உணவு செய்ய போடும்போது உங்கள் குடும்பம் தரித்திரம். ஒவ்வொருவரும் தினமும் எறும்புக்கு ரவை அது போதும், நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு பிடி போடுங்க, உங்கள் வீட்டில் தரித்திரமே வராது. இப்படி மகாலட்சுமி விரத பூஜையை கொண்டாடுங்கள். உங்கள் வீட்டிலே மகாலட்சுமி படத்தை இன்றே தயார் செய்து ஒரு மணப்பலகையில் வச்சு சுத்தமாக பூஜை செய்து எல்லோரும் குபேர கடாட்சம் பெற வேண்டும் என்பது மகான்களுடைய ஆசீர்வாதத்துடன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருளாச்சலா. அடியேன் குடவாசல் கோபால் சர்மா. தவறுகள் இருந்தால்.